துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் 4 கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? அது என்ன 4 கிரக பயிற்சி என்றால், துலாம் ராசிக்காரர்களுக்கு ஃபஸ்ட்டு வர்றதே வந்து சனி வக்கரம். இந்த 3 4 கூடிய சனி வந்து 6ஆம் இடத்துல, 4 5 கூடிய சனி 6ஆம் இடத்துல வக்கரம் பெறுகிறார். இது ஜூலை மாத கதை. அவர் வக்கரம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் லீகலாக தானே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது இப்போது 1 8 கூடிய சுக்கிரன் 9ஆம் வீட்டில் இருந்து உயிரை வாங்கிட்டு இருந்தார். என்னது, அப்பாவுடைய உடல்நிலையை கெடுத்துட்டு இருந்தார், அதிர்ஷ்டத்தை கெடுத்துட்டு இருந்தார். இதெல்லாம் இப்போ அந்தாலும் அது பத்தாதுன்னு 10ஆம் வீட்டுக்கு வந்துருக்கான். 10ஆம் வீட்டுக்கு 9ஆம் வீடே எவ்வளோ பரவாயில்ல, 9ஆம் வீட்டிலேருந்து அதிர்ஷ்டத்தை தான் கெடுத்தான்னு பார்த்தா இப்போ 10லேருந்து பொழப்ப கெடுக்க வந்திருக்கார் தொழிலை. அதுவும் சுக்கிரன்னா பெண்கள், மனைவி. அப்போ பெண்ணுனால பிரச்சனை. ஏற்கனவே இங்கே கண்ணமெல்லாம் பண்ணாய் போய் கிடக்கு, இதில் பொண்ணுனால பிரச்சனை வேற. சந்தோஷம்டா. ஆக மொத்தம் சம்பாதிக்கிறதுக்கு வழி எதுவும் நடக்காது. இந்த மாதிரி பிரச்சனை வழக்கு இப்படி தான் வரும். ஆமாம், ஏன்னா உங்களுக்கு சுக்கரனே தான் 8 கூடியவர் சார். இவெல்லாம் ஒரு ஃபாதரா சார் இவன்? இந்த சுக்கிர பகவான்லாம் எனக்கு ராசிநாதன் சார். ஆமாம், சச் எ பேட் ஃபாதர். அவனே உங்களுக்கு 8 கூடியவனாக இருக்கான். இந்த செந்தில் ஒரு படத்தில் வருவார்ல, நீ தகப்பா, அந்த மாதிரி இவெல்லாம் ஒரு தகப்பனா சார். இந்த ஆள் வர்ற இடம்லாம் எனக்கு பிரச்சனையாகவே இருக்குது சார். நாட்டாம படத்தில் வர மாதிரி எனக்கு பொண்ணு பார்க்க சொன்னால் இந்த ஆள் இவனுக்கு பொண்ணு பார்க்குறான் சார். அந்த மாதிரி இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு நல்லா செய்கிறதுக்காக 10க்கு வர சொன்னால் 10க்கு வந்து 10 பூரா கெடுத்து விட்டுறது. ஸோ அப்போது 10ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் வரும் பொழுது காதல் எல்லாமே உங்களுக்கு வரும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த காதல்னால டிஸ்ட்ராக்ட் ஆகிறது. நிறைய பேர் நம்ம வண்டி என்னமோ கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம். நம்ம லைஃப்பில் இந்த பொண்ணு வராத வரைக்கும் அவளும் நானும் அழிஞ்சு போன அதே பாயிண்ட் அதுதான். அது பாடுங்க சார், பாடுங்க. வேலையும் நானும் ஒரு காலத்தில் இருந்தோம், அவ வந்தாலே அன்றைக்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சார். ரொம்ப ஜாக்கிரதை. நான் சொல்லும்போது விளையாட்டுத்தனமாக இருக்குங்கிறதுனால நீங்கள் சிரிப்பாக எடுத்துக்காதீங்க. பொழப்பு இருந்தால் தான் பொழப்பு. உங்கள் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், அப்போ தான் வாடகை கட்ட முடியும், கௌரவமாக வாழ முடியும். இந்த 10ஆம் இடத்துல சுக்கிரன் வரும்போது உங்களுக்கு என்ன தோணும்னா, உங்கள் லைஃப் ஃபுல்லாக ஓடுறோம் சார். வாரத்தில் வாரம் 5 நாள் வியர்வையில் உழைத்து. ஆமாம், இப்போ நம்ம ரொம்ப சம்பாதிச்சிட்டோம், அதனால அந்த 2 நாள் நமக்கு டயர்டு. என்ன 5 நாள் 5 லட்சம் சம்பாதிச்சு நம்ம ரொம்ப டயர்டாக இருக்கும். அந்த மாதிரி நமக்கு நம்மளே நினச்சிக்கிறோம். இந்த டிஸ்ட்ராக்ஷன் நமக்குன்னே ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க தொடர்ந்து. குருஜி எங்கிட்டே சொல்லுவாங்க, குருஜி நீங்கள் தொடர்ற இன்டர்வியூல இருக்கீங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க. இல்லை இல்லை, நான் ஒரு டென்ஷனாகவும் இல்லை, நான் உருப்படியாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். நமக்குன்னே ஒரு கேரக்டர் இருந்தால் என்ன பண்ணுவோம், நம்மளை டல்னஸ் ஆக்குவாங்க. உங்களை பாருங்க எவ்வளோ டயர்டாக இருக்கீங்க. இல்லை, நான் டயர்டாக இல்லை. அப்போ அந்த 10ஆம் இடத்துல 10 குடைவன் சந்திரங்கிற மானசாதிபதி வரும்போது நம்மளை பார்த்து என்ன சங்கரனா என்ன ரொம்ப டயர்டாக இருக்கீங்க போல இருக்கேன். இல்லையே, நான் ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கேன். இல்லை, நீங்கள் வேலை முடிகிற டயர்டு உங்கள் முகத்திலே தெரியுதே. அப்படியே தெரியுது.